வணக்கம். இது ஒரு நான் இப்போ கிட்டடியில் மட்டக்களப்புக்கு போயிருந்தேன். நான் ஒரு வாகனம் ஒன்று வாங்குற போயிருந்தேன். அப்போ அங்கே மட்டக்களப்பில் களுவாஞ்சிக்குடி என்ற இடத்துல ஒரு பிரதேச தவிசாளர், அவருக்கு பேர் வினோ. அவர் பாருங்கோ மக்களே, இந்த அங்கே அந்த அவற்ற பிரதேசத்தில் எப்படியெல்லாம் ஒரு ரூல்ஸ்களை கொண்டு வந்திருக்கிறான்னு பாருங்க. இதை உண்மையாக பார்த்து எங்கட யாழ் மாவட்டம் வடக்கு மாவட்ட மாகாணங்களில் இப்படி கொண்டு வந்தால் அவ்வளோ நல்லது. அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், முதல் கட்டமாக அவற்றை எல்லைக்குள்ளே உட்பட இடத்து மாணவர்கள் வந்து பள்ளிக்கூட மாணவர்களுக்கெல்லாம் இந்த முடி வெட்டுற தலை வெட்டு ரெண்டா 18 வயதுக்குள்ள ஆட்களுக்கெல்லாம் அந்த ஸ்கூலில் என்ன சொல்லினோமோ அதான் வெட்டணும். இந்த பெயிண்ட் அடிக்கிறது, கோடு கீறுறது அதெல்லாம் அவற்றை அங்கே செய்ய இயலாது. மற்றது முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பான்காரர், இந்த பான் ஆட்டோ வரும் இல்லோ, பான் ஆட்டோ நீங்கள் இப்போ நான் வெள்ளத்துறையோ இல்லை இங்கே கொழும்புலையோ பார்த்தீங்கன்னு சொன்னால் பான் மின்னல் வேகத்தில் வந்து மின்னல் வேகத்தில் போயிடும். அவர் சொல்கிறார் அந்த 50க்கு மேலெல்லாம் ஓடக்கூடாது, ஸ்லோவாக போகணும், 10-15 கிலோமீட்டர் வேகத்தில் போகணும். மற்றது சரங் என்ன ஜம்பர் சரம் போடலாது, டவுசர் ஷர்ட்டு தான் போடலாம், வெத்தில சப்பக்கூடாதுன்னு சொல்கிறார். இல்லை நீங்கள் பின்னுக்கு போகிறோன்னு பாருங்கோ. மற்றது 2 பேர் போகக்கூடாது அந்த பான் வாகனத்தில், அந்த ஆட்டோவில். மற்றது அந்த மியூசிக், எல்லா பான் வண்டிக்கும் ஒரே மியூசிக். இப்போ நீங்கள் விளையாட்டுத்துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மியூசிக்கில் வருவாங்க பான்காரர். நான் பான்காரன் வரான்ட்டு சரி எடுத்து காசை தேடி எடுத்து செருப்பை போடக்கூடிய பான்காரனை காண கிடைக்காது. இதால் எத்தனையோ முறை பான் காலை சாப்பாடு மிஸ் பண்ணிக்கிறேன். மிதமாய் நீங்கள் உங்களுக்கும் அந்த அனுபவங்கள் இருக்குமென்னு நினைக்கிறேன். இவர் இந்த வினோத் அவருக்கு பேர், சூப்பர். அந்த அதாவது மட்டக்களப்பில் இப்படி ஒரு நல்ல ஒரு, எனக்கு அவரை பற்றி பர்சனலாக தெரியாது, என்னுடைய ஒரு கூட்டாளி தான் சொன்னவர். நான் அந்த வாகனம் எடுக்க போய்க்க அவர் தான் சொன்னவர், அவர் நல்லபடியான்னு சொல்லி. எங்களை விட வயசு குறைவு தான், ஆனால் நல்ல ஒரு செயற்பாடு இது. உண்மையாக எல்லாரும் இலங்கை பூராவே அவற்றை அதே மாதிரி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தால் இந்த ஸ்கூல் படிகளை நல்லா இருப்பாங்க. காலையில் சாப்பாடு கொண்டு சாப்பிட்றதுக்கு பான் கொண்டாடணும், அவனும் ஒழுங்காக இருப்பான். இதை நீங்கள் ஒருக்கா கேளுங்க மக்களே, பின்னுக்கு போடுறேன். அவருக்கு உண்மையாக அந்த அவரை பாராட்டணும், அந்த அந்த பிரதேச தவிசாளரை வினோ அவருக்கு பேர் நினைக்கிறேன். நான் பிள்ளையா பேர் சொல்லியிருந்தால் குறைக்காதீங்கோ, ஆரின் கொமெண்டில் சொல்லுங்க அவர்கிட்ட முழு பேரை. நன்றி.
மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
அங்கே உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை வயதில் பாடசாலை, 18 வயதுக்குள்ள ஆறாக இருந்தாலும் சரிதான், அது பள்ளிக்கு போனாலும் சரிதான், பள்ளி போகாம விட்டாலும் சரிதான். பள்ளி போகலண்டா லிவிங் சர்டிஃபிகேட் வாங்கி வர சொல்லுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் பாடசாலையில் நடைமுறை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் முடிய வெட்டணும். அப்படி இல்லைன்னு நான் அதில் இங்க பாருங்க, அந்த உங்களுக்கு எதிராக வந்திருக்குது மகளூர் மேற்கு, மகளூர் முனை, மகளூர் கிழக்கு சலூன். ரெண்டாவது செட்டிபாளையம் வடக்கு, துறைநீலாவணை தெற்கு, ஓந்தாச்சிமடம் வடக்கு, கோட்டக்கல்லாறு, இந்த கழுதாவளை. இது அனைத்தும் நாங்கள் என்ன தெரியுதா உங்களுக்கு? நாங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அவ்வளோ வசதியையும் செஞ்சு தருவோம். உங்களுக்கு முடியை நாங்கள் இப்போ ஒவ்வொரு நாளும் கிழமைக்கு ஒருக்கா உங்கள் மெஷின் பாருங்க, உங்களோட முடிகளை உங்களோட முடியை அகற்றுறதுக்கெல்லாம். இது நான் சொன்ன இது என்னால் இல்லை. சிகை அலங்காரம் அனைத்தும் பூட்டுத்தான் போகிற ஒன்று சீல் பண்ணி ரெண்டாவது இது எல்லா இப்போ எந்த முடிவில்லை எல்லா இடத்துலையும் வந்து எடுக்கப்பட்ட கடைசியான ரிப்போர்ட் தான் இது வந்து அனுப்பியிருக்காங்க. எந்த மாற்றமும் இல்லை. இதுக்கு கட்டுப்படாத எந்த குறுக்கமடம் துறையிலாளர் இருக்கிற எந்த சலூனும் நடத்த இயலாது. அதுக்கு உடனடியான ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று இங்கே இருக்கு. அது எங்களுடைய பிஹெச்ஏ ஊடாக தான் அது இருக்கும். நாங்கள் அந்த அக்ரிமெண்ட் அடிக்கோம். இந்தந்த வயதுக்கு உட்பட்ட ஆட்களுக்கு இப்படி தான் முடி வெட்டணும். அதுக்கு மேலே நீங்கள் 20 வயது 18 வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் நீங்கள் என்ன முடியால் வெட்டினாலும் சரி, மொட்டை அடித்தாலும் சரி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இதிலே ஏற்ற மாதிரி தெரியும். கொஞ்சம் 20 வயதுக்கு மேற்பட்ட ஆள் இருக்கணும். இந்த ஜம்பர் அது இதெல்லாம் ஒன்றும் போட இயலாது. ட்ரௌசரோட சரியான முறையில் ஷர்ட்டோட ஆள் போகணும். வெத்திலாக்கு தப்புற அந்த ஷர்ட்டை ஒன்றும் இருக்கக்கூடாது. ஒரே ஒரே ஆள் தான் உங்களுக்கு தான் இல்லாமல் ரெண்டு பேருக்கு ஏன் சம்பளம் கொடுக்காது? சின்ன ஒரு ஆட்டோ 4 அடி நீளத்தில் இருக்கிற ஆட்டோவுக்கு என்ன கொடுக்கு? 10க்கு மேற்பட்ட மாதிரி நீ பாஸ்டா ஓட இயலாது. என்னண்டா வீட்டில் இருந்த ஒரு நாள் வாராங்க, இங்கே வாரம் உங்களோட பேக்கரியா பான் வாங்க வேணா இன்னும் 50ல போகிறான், கதவை திறந்து போகிறான், ரொம்ப ஒரு வாகனமும் இல்லை. 10 இல்லை 15க்குள்ள வாகனம் ஸ்பீட்டாக போகணும். 20 வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் தான் சாரதியாக கடமை புரியணும். அதுக்கு இவர் தான் எங்களோட ஆறை, இனி இவர் தான் உங்களோட முழு பேரையும் பரிசோதனை செய்வார். பாண்ட இடம் வந்து 450 கிராம் வந்து வந்திருக்குது. உங்களுடைய கோபம் இல்லை ஒன்றும் இல்லை. 5 ரூபா காசு குறைச்சாலும் காணுது அந்த பானில் உங்களுக்கு நட்டம் பெறாது. உங்களுக்கு தான் ஆட்கள் கூட வருவாங்க. சரியான எல்லா இதையும் இருக்க இயலாது, இருக்கு இருக்கு பெரிய பிரச்சனை. ஆனால் நடைமுறை சரியான முறையில் கடைப்பிடிக்கப்படும். எனக்கு நீங்கள் இந்த ஆட்டோ இது பேக்கரி நீங்கள் ஓம் தானே 20 வயதுக்கு மேற்பட்ட ஆட்களை டிரைவர் வெப்பேலா?
20, 18 வருஷம் இருக்குது.
18 எல்லாம் சரி வராது. நீங்களே முடிவெடுங்க. ஒரு மியூசிக்கு தான் இனி போடலாம். குறுக்கமண துறையிலான மட்டும் இந்த ஆட்டோவில் பான் விற்கிற சாரதி அனைவரும் அதுக்கு நீங்கள் ஓம் தானே, இது ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. இதான் பான் வருது, பான் விற்கிற ஆட்டோ வருதுன்றா ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள 10 ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த மியூசிக் இப்போ தாரம் எல்லாரும் டவுன்லோட் பண்ணி உங்களோட பென்ட்ரைவில் தாரம். அந்த பென்ட்ரைவில் எடுத்துட்டு நீங்கள் உங்களோட இன்றையில இருந்து அந்த நடைமுறையை நடைமுறைப்படுத்தணும். உங்கள் லைசன்ஸ் ஆரம்பிப்பேன். இதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் எல்லாத்துக்கும் ஒரு லைசன்ஸ் தரக்குள்ள உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று இருக்கு. அந்த அக்ரிமெண்ட்ல சைன் அப் பண்ணி போட்டு லைசன்ஸ் எடுத்துட்டு போங்க. உங்களோட இவ்வளோத்தையும் நீங்கள் கடைப்பிடிக்கணும். உங்களோட இதில் இந்த குப்பை திண்மக்கழிவு அகற்றல, இந்த முடி சம்பந்தமாக அகற்றலைன்னு சொன்னால் என்ன நேரடியாக எனக்கு கொடுங்க. உடனடியாக அதுக்குரிய ஹோட்டல் பேக்கரியாக உங்களோட ஏதாவது பிரச்சனை இப்பயே சொல்லுங்க. அதை முடிச்சிட்டு உங்களோட நேரத்தை நான் வீண் புரியம் செய்யல. இந்த சுகாதார 140 ரூபாய்க்கு மேலே 6 இண்டையிலேருந்து பான் வித்தாலும் அவங்களுக்கு உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதுல நீங்க எல்லாரும் ஓம் தானே ஆட்டு.